நீங்க எத்தனைக்கு எத்தனை புகைய விடுறீங்களோ அத்தனைக்கு எத்தனை இத்தனை மரம் நடுங்கோ. இது என்னது? அரசாங்கம் சொல்ற பிராயசித்தம். ஏன்னா நான் புகை விடுறதுனால ஊரை கெடுத்துட்டேன், மரம் வைக்கிறதுனால ஊருக்கு நல்லது பண்ணுவேன். அப்ப இந்த கெடுதலுக்கு அந்த நல்லது சரியாகணும் இல்லையோ? அதை போல நமக்கு அன்றாட வாழ்க்கையில தனி மனுஷனுக்கு இருக்கு. இது ஒரு சமுதாயத்து விஷயத்துக்கு சொன்னேன். இதே நான் ஒவ்வொரு தப்பா பண்ண பண்ண அதனால எனக்கு ஏற்படுற கெடுதலுக்கு நான் பிராயசித்தம் தேடித்தான் ஆகணும். அங்கெங்கேயோ புகை விட்டுட்டோம்னால் மாசுபடுத்தினால் பிராயசித்தம் மரம் நட்டுக்கோன்னு சொல்றது, அது காசு வேற கொடுக்குறா. இது பிராயசித்தமா நீ மரம் நட்டியானா நீயும் பணத்தை வாங்கிக்கோன்னுட்டு. அதே போல பெருமாள் என்ன பண்றார், இந்த தப்புக்கு நீ உபவாசம் இரு, இந்த தப்புக்கு மௌன விரதம் இரு, இந்த தப்புக்கு கோதானம் பண்ணு. பண்றச்சே அந்த தப்பும் போறது, அந்த பண்ணத்தினால எனக்கு ஒரு நன்மை புண்ணியமும் கிடைச்சுடுறது. அப்ப எவ்வளவு அழகான ஒரு ஏற்பாடு பாருங்க. இதைத்தான் தர்மம் தர்மம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப ஸ்ரீ விஷ்ணு தர்மம் என்பது சௌனக பகவான் ரொம்ப ஆச்சரியமா பேசிக் கொண்டிருக்கிறார். ஆச்சாரியனும் சிஷ்யனும் பேசுகிறார்கள். சிஷ்யனுக்கு தர்ம விஷயமா நிறைய சந்தேகங்கள். அந்த சந்தேகங்களை எல்லாவற்றையும் ஆச்சாரியனிடத்தில் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்கிறார். அதைத்தான் இத்தே ஸ்ரீ விஷ்ணு தர்மம்னு பேசியிருக்கோம். சதானீகர் சௌனகர் இவர்கள் ரெண்டு பேரும் பேசுவது. சதானீகர் சிஷ்யர், ராஜா பரம்பரையில வந்தவர். சௌனகர் ரிஷி, அவர் ரிஷிகளுக்கே உண்டான ஆச்சரியமான குணத்தோட உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதுல இப்ப நாம பார்க்க போறது நடுவுல ஒரு இடத்துல சொல்ல போறேன், திரிவிக்ரம விரதம். இது ஒவ்வொன்னும் எப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒண்ணு விரதமா இருக்கும், இல்ல தானமா இருக்கும், இல்ல ஒரு விதமான உபவாசமா இருக்கும், இல்ல மௌனம் இருக்கிறதா இருக்கும். ஏதோ ஒரு துளி நம்மை நாமே வருத்தி கொள்ள சொல்லும், இன்னொரு பக்கத்தில் யாருக்கான எதையாவது கொடுக்க சொல்லும், மூன்றாவது கோணத்தில் பகவானை நோக்கி செய்ய சொல்லும். எதுவுமே மூணு இருக்கும்னு வச்சுங்க. ஒண்ணு பெருமான குறித்து இருக்கணும், ரெண்டு எனக்கு அதனால கொஞ்சம் உடம்பு சிரமப்படணும், ஒரு வருத்தம் வரணும். இப்ப நாம அதைத்தான் நன்னா புரிஞ்சுக்கணும். இப்போ பகவானை குறித்துனா கூட சரின்னுடுவா, யாருக்கோ நம்ம கொடுக்கணும்னா கூட சரின்னுடுவா. அதுக்கு குறுக்க நான் கொஞ்சம் வருத்திக்கணுங்கிறாரு, அது எதுக்கு? அது வேண்டாம் போல் இருக்கு என்னால். அதுக்கு என்ன வாதம் சொல்லுவா தெரியுமா? பகவான் எனக்கு தாயாட்டம் தந்தையாட்டம், எந்த அப்பா அம்மாவாவது பிள்ளை வருத்தப்பட்டா பார்த்துட்டு இருப்பாளா? அதனால பெருமானுக்கே இந்த பிராயசித்தத்தெல்லாம் எண்ணம் இல்லை. கொஞ்சம் வேலை மனைக்கட்ட ரிஷிகள் எல்லாம் அவர்கள் பட்ட வருத்தத்தை நம்ம தலையில துணிச்சுட்டா. அவர்களால எங்கேயோ போய் பட்டினி இருக்க முடிஞ்சது, அவர்களுக்கு அப்படியே இருந்திருந்து கதை எழுதி வச்சுட்டா. அந்த கதை தான் இப்ப இந்த விஷ்ணு தர்மம். அதை பார்த்து நான் இருந்தால் எனக்கும் வருத்தம் வரும் என்னால் வந்துதான் ஆகணும். ஒரு கோப்பையை நான் ஜெயிக்கணும், நீச்சல் போட்டி ஜெயிக்கணும், ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கணும்னால் உடம்பு வருந்தாம நிச்சயம் ஜெயிக்க முடியாது. ஒரு உடற்பயிற்சி எவ்வளவு பண்றா வரலாம், அப்படியே சொகுசா கால் மேல கால் போடணுட்டா பயிற்சி ஜெயிச்சுட்டு வர முடியும். அப்ப நான் கொஞ்சம் கட்டப்பட்டாதான் என்ன ஓடணும், என்ன பெருமை எனக்கு கிடைக்கணும்னாலும் நான் சிரமப்படாம அந்த பெருமையெல்லாம் எனக்கு கிடைச்சிடவே கிடைச்சிடாது. அப்ப கொஞ்சமேனு நமக்கு வருத்தம் இருக்க வேண்டும். அது ஒத்தொத்தர் வாழ்க்கையிலையும் ஒரு 4 நாள் பட்டியலா 10 நாளாவது பட்டிருக்குமா? யாத்திரைக்கு புறப்பட்டு போறோம் பாருங்க, சௌரியமா யாத்திரை கொண்டு போறோம், உங்களுக்கு வசதியே வண்டி பேருந்து குழு குழு வசதி இருக்கிற பேருந்து, நீங்க தங்க போற இடங்கள்லாம் குழு குழு வசதியோட போட்டு வச்சிருக்கோம், தனித்தனியா ஒத்தொத்தருக்கு ஒவ்வொரு உள்ளு கொடுக்கணும். இப்படி நீங்க கூட்டின்னு போனீங்கன்னு வச்சுங்க, யாத்திரா பலமே கிடையாதுங்கிறது சாஸ்திரம். ஆமே, நாங்க ஏதோ சௌரியமா போலாம்னு நினைச்சிருந்தோம், நீர் என்ன முதலுக்கே மோசமா இல்லேன்னு இருந்தால் கண்டிப்பா யாத்திரைங்கிறது அதிருஷ்டமா நமக்கு ஒரு பலத்தை பகவான் கொடுக்கணும்னு போறோம். நாம நினைக்கிறத காட்டிலும் மேம்பட்ட பலன் கிடைக்கணும்னு போறோம். அப்படி எப்படி கிடைச்சிடும்? கிடைச்சிடும்னா அதுக்கு நான் ஏதானு கொஞ்சம் தியாகம் பண்ணாதான் கிடைக்கும். தியாகோகி புருஷ வியாக்கிர த்ரிவித சம்பிரகீர்த்திதான்னு கண்ணன் சொல்றார். தியாகைனேக்கே அமிர்தத்துவமான சுகுன்னு உபனிஷத் வாக்கியமே இருக்கு. அமிர்தத்துவங்கிறது உயர்ந்த கதி, நல்ல பேர், நல்ல பட்டம், நல்ல பணம், நல்ல பதவி, இது எது வேணும்னாலும் ஓரளவுக்கு நாம தியாகம் பண்ணாதான் நடக்கும். அதைத்தான் தியாகே நெய்கே அமிர்தத்துவமான சுகு. அப்ப அந்த தியாகம் எவ்வகை? நான் அப்படி க்ஷேத்ராடனம் போறேன், யாத்திரைக்கு போயிட்டு வரேன்னால் நான் கொஞ்சம் தியாகம் பண்ணணும். அப்ப 3 வேளை ஆகாரம் 2 வேளை ஆகுமா? ஆனா நம்ம எதிர்பார்க்கறது வீட்டுல இருக்கிறத விட அங்க போனா நன்னா பண்ணி போடுவா. இங்க 2 வேளை சாப்பிட்றேன், அங்க போனா நல்லா விதவிதமா பண்ணுவா. அப்போ சீதா கல்யாணம் வைப்பா, ருக்மிணி கல்யாணம் வைப்பா, நிறைய பாதுஷா அது இதெல்லாம் கிடைக்கும். இப்போ நன்னா சாப்பிட்டுட்டு வருவோம். அங்க எல்லாரோடையும் பேசி இருக்கலாம். முதல்ல வேலையே செய்ய வேண்டாம். நம்ம வீடா இருந்தா கார்த்தால எழுந்து அடுப்பு மூட்டுறதுலயும் செய்ய வேண்டியிருக்கு, வேலைக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கு, ஒண்ணும் இல்லை. சொகுசா யாரோ வருவா கூட்டின்னு போவான்னு நினைச்சிருந்தோம்னால் அது எப்படி பலன் கிடைச்சிரும்? அப்ப அதுல நான் ஏதானும் கொஞ்சம் கட்டப்படணும். இப்ப யாத்திரைக்கு போனா நீங்க கட்டப்பட போறேன்னு நான் சொல்ல வரல, பட்டாத்தான் பலன் கிடைக்கும்னு சொல்ல வரேன். இப்போ அப்ப நம்ம வீட்டுல இருக்கிறத விட அதை சொகுசுன்னு நினைச்சிட்டோம்னால் எங்கெங்கெல்லாம் அந்த சொகுசை விட்டு கொடுக்கலாம் பாருங்க. கட்டில் வேண்டாம், தரையில படுத்துக்க முடியுமா? ஆமாம் படுத்துக்கிறேன். செருப்பு இல்லாத கொஞ்ச தூரமான நடக்கணுமா? ஆமா நடக்கிறேன். நதியில எல்லாருக்கும் பொதுவா நானும் குளிச்சுட்டு வருமா? குளிக்கிறேன். அப்ப வேட்டி இருக்கா? தனியா துவைச்சு போட்டெல்லாம் வேட்டி இல்லை. இப்போ அங்க ஒரு பக்கம் குளிச்சுட்டு ஈர வேட்டி, இன்னொரு வேட்டி அப்படி காத்தாட விட்டேன். ஒரு 10 நிமிஷம் வேகமா காத்து வெயில் அடிச்சது, அதுவே நன்னா காஞ்சிடுத்து, அதை எடுத்து இடுப்புல உடுத்திண்டேன், அடுத்தது எடுத்து காய போட்டுட்டே நாள் இது நன்னா இருக்கும். இது வீட்டுல எப்பவான பண்ணுவோமா? அப்ப இடுப்புல ஒரு வேட்டி, கையில ஒரு வேட்டி, அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு காய போடணும், அதுக்குள்ள நெத்திக்கிட்டுக்கணும், பண்ண வேண்டிய கர்மங்கள் எல்லாம் பண்ணணும், என்ன கொடுக்குறாளோ துளி வாயில போட்டுக்கணும், போலாம் போலான்னு அடுத்தது மேல நடந்தாகணும். இந்த அளவுக்கு துளி மனசு வருத்தப்பட போறது இல்லை, சரீரம். அப்ப சரீரம் கொஞ்சமான வருத்தப்பட்டாதான் யாத்திரைக்கு உண்டான பலமே கிடைக்கும். அத போல இதன் அடிப்படைங்கிறத புரிஞ்சுங்க. அப்ப நாம எத்த சாதிக்கணும்னு இருந்தாலும், எந்த உயர்ந்த கதி வேணும்னாலும் ஏதோ கொஞ்சம் தியாகம் பண்ணியாக வேண்டும். சொகுசாகவே இருந்து சௌகரியத்தோட இருந்து, இது பலருக்கு ஆசை. இப்போ இந்து தர்மத்துல எல்லாம் திறந்த புத்தகம்.
மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருங்கோ அப்படி இருங்கோ அப்படி இருக்கணுமா இப்படி இருக்கணுமாட்டோம், ரொம்ப நிர்பந்தம் அதிகமா இருக்கு. ஆனா நம்ம சனாதன தர்மம் எவ்வளவு சௌரியம் தெரியுமோ? என்ன சௌரியம்னால் எந்த கேள்வியும் இல்லை. இப்போ இன்ன கடவுள் தான் வணங்கணுங்கிறது இல்லை, இந்த ஒரு புஸ்தகத்தை தான் படிக்கணும்னு இல்லை, வெள்ளிக்கிழமை தான் வரணும்னு கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை தான் வரணும்னு கிடையாது. ஆகவே நான் புஸ்தகமே படிக்காமல் எந்த நாளும் பெருமானிடத்துல சேவிப்பதற்கே போகாமல் நான் மாட்டுக்கு வாழ்க்கை இருக்கலாம். நான் சிறந்த ஹிந்துன்னுடுவா, நான் ரொம்ப சிறந்த ஹிந்து. ஏனெனில் எந்த புஸ்தகத்திலையும் எதுவும் சொல்லப்படலையோ இல்லையோ. இப்ப இன்னாருக்கு வெள்ளிக்கிழமை போகணும், இன்னாருக்கு ஞாயிற்றுக்கிழமை போகணும். ஆனா இந்துக்களுக்கு என்னைக்கு போகணும்னால் 7 நாளும் போகணும்னு பதில் வரணும். ஆனா நாம என்ன வச்சு நடுறோம், எப்ப என்னைக்கு போகணும்னு சொல்லலையோ என்னைக்குமே போக வேண்டாம்னு வச்சு நடுறோம். இந்த ரெண்டுத்துல எந்த முடிவுக்கு வேணா நீங்க வரலாமோ இல்லையோ. அவர் இன்னைக்கு தான் போனோம்னால் அந்த ஒரு நாள் போனா போறோம், மத்த நாள் போகாட்டா தப்பு இல்லை. இது மத்த பேர் சொல்றது. நாம பெரியாழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்றார், உண்ணா நாள் பசியாவது ஒன்னில்லை அன்னனக்கவை பட்டினி நாளே. நான் சாப்பிடாத இருக்கிற நாள்லாம் எனக்கு ஒன்றும் பட்டினி எல்லாம் இல்லை, நன்னா தான் சாப்பிட்றேன். ஆனா என்னைக்கு தெரியுமா உண்மையா பட்டினி நாள்? பகவன் நாமத்தை எந்த நாளில் நான் சொல்லவில்லையோ அன்று எனக்கு பட்டினி நாள் என்று சொன்னார். அப்ப நான் சாப்பிடாத நாள்லாம் பரவாயில்ல, என்னைக்கு சாப்பிட்டேனோ பரவாயில்ல, இப்போ எனக்கு உண்மையான பட்டினி நாள் பகவன் நாமத்தை சொல்லாத நாள்னால் அனவரதம் சொல்ல வேண்டும். அப்ப எப்போதும் சொல்ல வேண்டும்னு தெரியறதோ இல்லையோ. ஆனா என்ன சொல்லியிருக்காதுன்னால் இந்த நாள்ல இந்த நேரத்துல இத்தனை தரம் சொல்லுன்னு ஒரு புத்தகத்திலையும் இருக்காது. அதை படிக்கச்சே நமக்கு என்ன தோணும், ஆகவே சொல்ல வேண்டாம் போல் இருக்கிறதுன்னு தோணிப்படும். ஆனா அந்த முடிவுக்கு வரக்கூடாது. ஏன்னா இன்னொரு இடத்துல இருக்கோ இல்லையோ, ஆழ்வார் பாட்டுல சொல்லச்சே அந்த நக்கவை பட்டினாலேன்னு சொல்லியிருக்காரு என்னால் அப்ப எல்லா நாளும் சொல்லணும், எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில தான் இவ இப்படி எழுதியிருக்காளே தவிர, அதனாலதான் வெள்ளின்னு சொல்லல, ஒரு புஸ்தகம்னு சொல்லல, ஒரு கடவுள்னு சொல்லலைன்னால் எல்லா கடவுளையும் வணங்கணுமானால் நீ விருப்பப்பட்டபடிக்கு வணங்கலாம். உனக்கு சைவம் பிடிச்சிருக்கா பின்தொடர்ந்திருக்கோ, சாக்தம் பிடிச்சிருக்கா பின்தொடர்ந்திருக்கோ, வைஷ்ணவமா பின்தொடர்ந்திருக்கோ, யோசி, நிறைய ஆராய்ச்சி பண்ணு, அதுக்குள்ள உனக்கு எது சரின்னு தோன்றதோ ஏற்றுக்கொள். இப்படிங்கிற நமக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருந்தால் நாம் அந்த சுதந்திரத்தை என்ன தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆக இது எதையுமே பின்பற்றாவிட்டாலும் இந்து தர்மம் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்றது. ஏன்னா இதுல ஒண்ணுல மட்டும்தான் நாஸ்திகர்களே இருக்க முடியும். மற்ற எந்த மதத்துல நீங்க போனீங்கன்னாலும் நாஸ்திகர்கள்ங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது. ஆனா இந்து தர்மத்துல மட்டும்தான் ஆஸ்திகர்கள் இருப்பா, நாஸ்திகர்கள் இருப்பா. இருக்க விடுவீழான்னார் இருக்கட்டுமே, இன்னைக்கு இருக்கு நாஸ்திகரா இருக்கவர் நாளைக்கு ஆஸ்திகரா ஆயிட்டு போறார், அந்த நம்பிக்கையில தான் சரின்னு காத்துட்டு இருப்பா. அப்ப மற்ற பேர் ஒத்துக்கிறது இல்லையென்னால் நிர்பந்தம் அதிகம். ஒருவேளை அப்படித்தான் இருக்கணும்னால் இருக்கவே வேண்டாம், அந்த நிர்பந்தம் தேவையில்லை. ஆசைப்பட்டு நாம் எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துக்கணுமே தவிர தலையில தட்டி தேர்ந்தெடுக்க வைக்க முடியாது. ஆனா அந்த ஆசைப்பட்டுன்னு அனுமதிக்கிறா பாருங்க, அதுக்குள்ளதான் நம்ம கொஞ்சம் பெரிய குழப்பத்துக்கு ஆளாயிடுறோம். ஏன்னா இப்ப எல்லாரும் அந்த நாள்ல படிச்சிருப்பா, ஓரளவுக்கு ஆன்மீகத்துல சிந்தனை இருக்கும், ஆசைப்பட்டு வரணும்னு புரிஞ்சுப்பா. இன்னைக்கு இருக்கிற அவசர கதி வாழ்க்கைக்குள்ள இதுக்கு நேரமே கிடைக்கிறது இல்லை. இதுல போய் நீ ஆசைப்பட்டு வா, நீயா யோசி, நீயா தேர்ந்தெடுன்னா சட்டுன்னு புரிய மாட்டேங்குது.
அப்ப வேற வழி கிடையாது. இப்போ இவ்வளவுதான், இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கான பண்ணுப்போ, 10 தரமான நாமத்தை சொல்லு, ஒரு நாளாவது பட்னி கடை, ஏகாதசி என்னைக்கான பட்னீர், ஏதோ ஆரம்பிச்சா தான் புரிஞ்சுப்பா போல் இருக்கு. ஏன்னா நாமா பார்ப்போம், தெரிஞ்சுப்போம், புரிஞ்சுன்னு வருவோம்னு பெரியோர்கள் எதிர்பார்க்கிறா. அப்படி இல்லைன்னால் அடிப்படையில பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல வேண்டியதான். இப்போ அதை போலத்தான் தர்மம்ங்கிறத நன்னா புரிஞ்சுப்போம். அது ஒரு சட்டம், அது நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு செயல். அதை நாம காப்பாற்றிட்டோம்னால் அது திரும்ப நம்மை ரட்சித்து கொடுக்கும். நமக்குன்னு சில ஆபத்துகள் வந்து கொண்டிருக்கும், நம்மை அறியாமல் இருக்கும். அந்த அறியாமல் சேர்ற ஆபத்து பாபங்களை கூட சேர்த்து தொலைத்து விடலாம். அதைத்தான் சௌனகர் சதானீகர் ரெண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல இப்ப நாம பார்க்க போறது திருவிக்கிரம விரதம். அழகான பேர் திருவிக்கிரம விரதம். 3 மாசங்கள்ல செய்ய வேண்டிய விரதம். திருவிக்கிரம பெருமாள் 3 அடி மண்ணு கேட்டார், அப்புறம் 2 அடிகளால் உலகத்தை எல்லாம் தாவி அளந்தார். அதே போல இந்த விரதம் லோகத்தையே பெற்றுக் கொடுக்கும், எல்லா ஆபத்தையும் போக்கும். இதை கேட்கிறார் வசிஷ்டாச்சாரியர் சொல்றார். மாந்தாதான்னு ராஜா, அவன் பேசிட்டு இருக்கிறது வசிஷ்டரோட இப்போ. ஏன்னா ராமனுக்கு ரொம்ப முற்பட்டவன் மாந்தாதா ராஜா. எல்லாரும் இக்ஷ்வாக்கு குலத்துல பிறந்தவர்கள். சூரியன், மனு, இக்ஷ்வாக்கு, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 35வது ராஜா தான் ராமன். அதுல நடுவுல இருக்கிறவர் மாந்தாதா. மாந்தாதா வசிஷ்டரிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். அப்ப இதை கேட்டுட்டு அவர் கேட்கிறார், மாந்தாதா, பகவானுக்கு பிரீத்தி ஏற்படுத்துறதுக்கு நான் எப்படி பூஜிக்கணும்? அவர் நான் என்ன செய்தா பிரீத்திப்படுவார்? நமக்கு என்ன தோணும்னால், நாமும் சௌக்கியமா சுகமா இருந்துட்டு பெருமானுக்கும் சுகமாக்கிறதுக்கு ஏதானும் பண்ணிவிட்டா பிரீத்திப்படுவார். இதனை யாரு நம்புவோம்? ஆனா இவர் பதில் சொல்லும்போது, நீ கொஞ்சம் வைராக்கியத்தோட உன் கஷ்டத்தை கொஞ்சம் படு, நீ உடம்ப கொஞ்சம் வருத்திக்கோ, அதனால பகவான் பிரீத்திப்படுவார்னால், இதை சொல்ற சேவை கொஞ்சம் விகாரமா உங்க மனசுல படல. நான் துன்பப்படுவேனா அதை கண்டு அவர் சந்தோஷப்படுவாராம். இது என்ன நியாயமா இருக்குது? இப்போ நான் எங்கேயோ அங்கங்க ஏறி இறங்கி போனப்போ 108 பிரதட்சணம் பண்ணு, குட்டிக்கரணம் போடு, இது பண்ணு, அதை பண்ணு, இதெல்லாம் சொல்லியா பகவான் திருப்திப்படுவார்னால், அவர் இதனால திருப்தி படுறாருன்னு நான் சொல்லலை. இப்போ ஆராதனம் பண்ணித்தான் திருப்தி படுறார். அவருக்கு தூபம், தீபம், சந்தனம், பிரசாத வகைகள் இதெல்லாத்தையும் கொடுக்க கொடுக்க பகவான் திருப்தி பட்டுடுவார். அப்ப இது எதுக்கு? நான் இத்தனை தரம் குளிச்சுட்டு தான் போய் ஆராதனை பண்ணணும், நான் பட்னி இருந்துன்னு தான் 12 மணிக்கு ஆராதனை பண்ணணும், சிராத்தம் பண்றோம். நம்ம புறப்பட்டு போயிட்டா தாத்தா பாட்டி முத்தாத்தா கொள்ளு தாத்தாவுக்கு திதி வந்ததுன்னா சாத்தம் பண்றோம். சாத்தம் பண்ணணும் புரியுறது. அதுக்கு நன்னா மேஜையெல்லாம் போட்டுண்டு நமக்கு விருப்பப்பட்டபடியெல்லாம் சாப்பாட்டை பண்ணி நாமும் உட்காத்தி வச்சிருந்து வந்திருக்கிற 4 சுவாமிகளையும் கூடவே உட்காத்தி வச்சிருந்து நிம்மதியா ஒரு 10 மணிக்கு சாப்பிடக்கூடாதோ? அப்படி பண்ணவே விட மாட்டேங்கிறாளே. அது நான் எங்கேயோ 3:30 மணி வரைக்கும் பட்னி இருந்து கார்த்தாலேந்து ஈரப்புடவடையோட இருந்து எப்படியோ என்னவோ கட்டப்பட்டு பண்ணி அவரும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டு எழுந்திருக்கிறதுக்குள்ள போரும் போருன்னு இருக்கு. இப்படி இருக்கணும்னா நம்ம அப்பா ஆசைப்பட்டிருப்பார். அதுக்கு நான் ஏதானு கட்டம் கொடுத்துக்கணுமானால் கண்டிப்பா அப்பா நான் கட்டப்பண்ணு ஆசைப்படலை, அதடியும் சொல்லவே இல்லை. அதை போல பகவான் ஆராதனத்தின் போதும் நான் கஷ்டப்பட்டா தான் பெருமாள் திருப்திப்படுவார்னு சொல்லவே இல்லை.
பின்ன எதுக்கு பட சொல்றீர்னால், அந்த ஆராதனம்னு ஒண்ணு செய்யணும் இல்லையோ, ஹோமம்னு ஒண்ணு பண்ணணும், ஆராதனம்னு ஒண்ணு பண்ணணும் இல்லையோ, அதற்கு யோக்கியத்தை இல்லாமல் நான் நெடுங்காலமா தாழ்த்தினுட்டேன். அதுக்குன்னு எனக்கு ஒரு யோக்கியத்தை இருக்கணுமே, ஒரு தகுதி இருக்கணும் இல்லையோ. அந்த தகுதி இல்லாம சரியா குளிக்காமல், சரியா சந்தியாந்தனம் பண்ணாமல், ஒழுங்கா ஸ்லோகங்களை சொல்லாமல், சரி வர ஆச்சார அனுஷ்டானத்தை கண்டுபிடிக்காமல், அதெல்லாம் கடைபிடிக்காம என்ன நான் குறைச்சுனுட்டேன் இப்போ. அப்ப திடீர்னு இதே நிலைமையோட போய் நான் அதை செய்ய முடியாது. அப்ப என்ன அந்த நிலைமைக்கு நான் ஒசத்திண்டாகணும், ஒசத்தின்னு ஒரு அருகத்தையை சம்பாதிக்கணும், யோக்கியத்தையை சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த போட்டிக்கு அந்த ஆராதனத்துக்கே என்னால வர முடியும். அப்ப யோக்கியதா சம்பாதனார்த்தம் செய்யப்படுறது. எனக்கு அதுக்கு இருக்கிற தகுதி குறைஞ்சு போச்சு, அந்த தகுதி எனக்கு வேணும், அதுக்கு இந்த பாட கொஞ்சம் பட்டாதான் அந்த தகுதி எனக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் பண்றமே தவிர நான் இந்த பாடப்பட்டேன் பெருமாள் சிரிச்சார் சந்தோஷப்பட்டாருங்கிறதுக்கு இல்ல. நான் 3:30 வரைக்கும் பட்னி இருந்து சாத்தம் பண்ணேன், அதனால எங்க அப்பா ரொம்ப திருப்திப்பட்டார் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நான் எத்தனையோ நாள் என்னென்னமோ பண்ணிருக்கணும், அதை அத்தனையும் பண்ணாம விட்டுட்டேன். அதை இப்ப ஸ்ராத்தம்னு பண்ண வரச்சே அந்த தகுதியின்மை என்னை கட்டத்துல விட்டுடுமோன்னு தோன்றது. தகுதி கிடைக்க வேண்டும், அதுக்காக இது எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன். அப்ப தகுதி ஒரு பக்கம் கிடைக்கும், அப்புறம் பகவானுடைய பிரீத்திக்காக பூஜை பண்ண போறோம், பிரசாதத்தை சமர்ப்பிக்க போறோம், சந்தனம் சமர்ப்பிக்க போறோம். இப்ப இந்த கை இருக்கு, எது கை அலம்பிக்கிறோம்? நல்லாத்தானே இருக்குன்னால் அது எத்தையானு தொட்டிருப்பேன் சுவாமி, ஏதோ அழுக்கு அது இது பட்டிருக்கலாம், ஏதோ திருட்டு துப்பெல்லாம் பட்டிருக்கலாம், அதனால நன்னா கையை தேய்ச்சி அலம்பிண்டுனால் வேண்டாமே, என் கை உயர்ந்த கை தானே. எதனா இது எங்க சந்தேகம் வந்துடும்னால், சில ஸ்லோகங்கள்லாம் பார்த்தால் நான் எவ்வளவு தாழ்ந்தவனாக இருந்தாலும் இருந்தபடிக்கே பெருமான் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒரு குழந்தை மண்ணில் அலைஞ்சிட்டு வந்திருந்தாலோ, ஏதோ தொடக்கூடாத பொருளையே தொட்டுட்டு வந்திருந்தா கூட என்ன மோசம் அப்படின்னு அம்மா வெய்வலன்னா அவ அந்த ஆசையோடு எடுத்து அணைச்சிக்கலையோ. அதே போல் எங்கிட்ட என்ன யோக்கியத்தை குறைவு இருந்தாலும் என்ன அழுக்கு பாபம் இருந்தாலும் அத்தோடையே பகவான் ஏற்றுக்கொள்கிறார்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆகவே பாபங்களை போக்கணுங்கிற தேவையே இல்லை, புண்ணியத்தை சம்பாதிக்கணுங்கிறது இல்லை. அழுக்கத்தான் பெருமாள் ரொம்ப ஆசைப்படுறாராம், அதனால அழுக்கையே சேர்த்துக்கலாமா? இந்த வாதம் சரியான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இப்போ. ஏன்னா இப்ப குழந்தை அழுக்கல் அலைஞ்சிட்டு வந்ததுன்னா அம்மா ஏத்துக்கிறா, அதுக்குன்னு அந்த குழந்தை அழுக்கல் அலையிறதேவா வேலையா இருக்கணும்? அப்படி இருக்க முடியாது. ஏதோ நம்ம குழந்தைங்கிறதுக்காக அழுக்க தொட்டுட்டு வந்ததுக்காக அவ ஏத்துப்படை தவிர அவளையும் யோசிக்க மாட்டாரா? மேலும் கொஞ்சம் கொஞ்சம் வயசாகுமே, குழந்தையா இருக்கச்சு அழுக்கல தோச்சுன்னு வந்தா நல்லா இருக்கும். அதே 10 வயசானா, அதே 15 வயசானா, அதே அம்மா சொல்லுவப்ப கையை எதுக்கு கீழே வைக்கிற, வெய் போகாதே, ஒழுங்கா நன்னா தலையெல்லாம் சீவி வாரிண்டு வா, அந்த மாதிரிலாம் அழுக்கு அழுக்கா இருக்காதே அப்படின்னு அம்மா சொல்றாளே. இல்லையே நான் 2 வயசா இருக்கிறச்சே அங்க எங்க பொறளச்சே நீ இதெல்லாம் சொல்லலையே என்னால். அது 2 வயசு சொல்ல மாட்டா, இப்ப வயசாயிடுத்துன்னா சொல்லத்தான் சொல்லுவா. அதை போல நமக்கே ஏதோ பக்தி ஆரம்பம் ஒண்ணுமே தெரியாது, எங்கோ தெரிஞ்சுட்டு இருந்தவர் இப்பதான் பகவான் வந்திருக்கேன்னால் அப்ப எங்கிட்ட இருக்கிற எல்லா அழுக்கையும் அவர் ஏத்துப்பாரே தவிர, அதுக்கு நம்ம பக்தனாகி கோவிலுக்கும் போக ஆரம்பிச்சு உபன்யாசங்கள்லாம் கேட்டு விஷயம்லாம் தெரிஞ்ச பிற்பாடு அன்னைக்கு அழுக்க ஒத்துண்டியே இன்னைக்கு அதே அழுக்க ஒத்துக்கோன்னு அவர் ஒத்துப்பறா?
குறைஞ்சபட்சம் வேற அழுக்கியான சம்பாதிக்க வேண்டாமா? திரும்ப திரும்ப அதே அழுக்கியா சம்பாதிச்சு இருக்கிறது. இப்போ அன்னைக்கு என்னமோ ஒரு தப்பை பண்ணோம்னால் அதே தப்பை இப்பவும் பண்ணிடக்கூடாது. போனா போறது, இப்பதானே வசந்த தப்பான பண்ண வேண்டாமா? அப்ப ஏதோ சின்ன சின்ன விஷயம் தெரியாது பண்ணிட்டேன்னா இதை மட்டும் ஞாபகம் வச்சுன்னு வீட்டுக்கு போயிடாதீங்க. நான் 1.5 மணி நேரம் பல விஷயம் சொல்லியிருக்கேன். இப்போ இதை மட்டும் அவரும் பண்ணலாம்னு சொன்னார், அதுக்கு நான் சொல்லவே இல்லை. இப்போ தப்புகளை திரும்ப செய்யக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ சத்தியம் பேசினா பெருமாளுக்கு பிடிக்கும். அப்ப சத்தியத்துக்கு நேர் எதிர் அசத்தியம், பொய் பேசுதல். பொய் பேசுதல் பாவம். பாவமுள்ளவனாயினும் பகவான் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறார், வாஸ்தவம். அதனால நான் பொய்யே கடந்த காலத்துல பேசினவனா இருந்தா கூட பெருமான் அப்படியே ஏற்றுக்கொள்ளுவார். அப்ப அவர் ஏத்துண்டு திருப்தி படுறதுக்கு எது காரணமா இருக்கு? பொய் பேசுறது காரணமா இருக்கு. அவரை எப்பவும் திருப்திப்படுத்தணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆகவே எப்போதும் பொய் பேசி கொண்டிருக்க வேண்டும். நான் சொன்ன வாதம் சரிதானே? இப்போ இப்படின்னு முடிச்சிட முடியுமானால் அப்படி அல்ல. ஏதோ வர்றவனிடத்துல போனா போறதுங்கிறதுக்காக ஏத்துக்குவாரே தவிர எப்போதும் அப்படி கொண்டு விடுவாரா? ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, இப்பதான் பிறந்திருக்கு, உடம்பு முழுக்க சீழு சதை மாம்சம் ரத்தம் எல்லாம் இருக்கும். இப்ப நம்ம குழந்தைகளுக்கும் அப்படித்தான் இருக்கும். அது போய் குளிப்பாட்டி கூட்டுன்னு வந்துட்டு தான் காட்டுறா, அதனால பாக்குறாப்புல இருக்கு. இல்லைன்னா சரீரத்துக்குள்ள இருந்த எல்லா அழுக்கும் அதுலயே தானே இருக்கும். அதே போல இப்ப ஒரு கண்ணுக்குட்டி பிறந்திருக்குனால் யார் போய் குளிப்பாட்டின்னு வருவா? அதுக்கு யாரும் ஆள் கிடையாது. அதனால பெத்த அம்மா பசு தானே நாக்கால நாக்கால நக்கும், மெதுவா அதன் உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் போக்கிடும். அதை பார்த்துருந்தவன் சொல்றான், கண்ணுக்குட்டியினுடைய உடம்பு அழுக்கில தான் தாய் பசுவுக்கு என்ன ஆசை பத்தியா? எற்றே தன் கண்ணின் உடம்பன்னோ காதலிப்பது அன்னதன இன்னுகந்த ஆ என்ன அருளாள பெருமாள் எம்பெருமானார் ஞானசாரம் பிரமேயசாரம்னு எழுதினார். அவர் சொல்றார், அன்னைக்கு குட்டி போட்டிருக்கிற கண்ணுக்குட்டி போட்டிருக்கிற பசுவுக்கு அந்த கன்றின் உடம்பில் எத்தனை அழுக்கு இருந்தாலும் அது அத்தனை ஆசையா ஏற்றுக்கொள்ளும். ஆனா அவர் ரொம்ப ஜாகிரதையா ஒரு வார்த்தை வைத்தார், அன்று ஏற்றுக்கொள்ளும்னு போட்டார். அப்படின்னால் பெத்த அன்னைக்கு குட்டி போட்ட அன்னைக்கு என்ன அழுக்கு இருந்தால் அது ஏத்துக்குமே தவிர அதுக்கு 2 நாள் கழிச்சு அது போய் சேத்துல விழுந்துட்டு வந்ததுன்னா ஒரு நாள் இது நக்காது, அது அன்னைக்கு மட்டும்தான் ஏத்துக்கும். அதை போல நமக்கும் இந்த குற்றங்கள்ங்கிறது எப்ப பார்த்தாலும் பண்ணிட்டு இருக்க முடியாது. நாம பக்தனா இருக்கலே, இன்னைக்கு பக்தனா இருக்கோம், சரணம்னு பெருமானிடத்துல வருகிறோம். அன்னைக்கு நம்ம கிட்ட என்ன குற்றம் இருந்தாலும் பொறுக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார் அர்த்தமே தவிர வந்த பிற்பாடும் திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருந்தா யாரானு ஒத்துப்பாடப்ப இந்த பள்ளிக்கூடத்துல இடம் வேணும், சுலபத்துல கிடைக்காத போல இருக்கு சுவாமி, கொஞ்சம் யாரானு சுவாமிகளை கொஞ்சம் சிபாரிசு பிடிங்க, யாரானு தாளாளர் மேலாளர் செயலாளர்லாம் இருப்பாளோ இல்லையோ, சிபாரிசு பிடிச்சேன் சரின்னு அவர் ஒரு கையெழுத்து போட்டார். கையெழுத்து போட்டோன்னே சேர்த்து விட்டாச்சு. அன்னைக்கு எனக்கு மதிப்பெண் கொஞ்சம் நுழைவுத் தேர்வு மதிப்பெண் குறைச்சலா இருந்தது, பரவாயில்ல உங்க தாத்தா எங்க தாத்தாவுக்கு ரொம்ப வேண்டியவர், அதனால சரின்னு சிபாரிசுக்காரர் கையெழுத்து போட்டார், வந்து சேர்த்து எடுத்துப்போ. அதுக்கப்புறம் காலாண்டு தேர்வு வந்தது, அரையாண்டு தேர்வு வந்தது. அன்னைக்கு நான் ரொம்ப சுமாரா எழுதிட்டேன். நேரா அதே வாத்தியார்கிட்ட போனேன். இந்த தாளாளருடைய தாத்தாவும் எங்க தாத்தாவும் ரொம்ப வேண்டிவா, அதனாலதான் நான் இங்க சேர்த்தேன், இனிமே அரையாண்டுல இருந்து காலாண்டுல இருந்து நீங்க தான் எனக்கு மதிப்பெண் போடணும்னா.
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டா. ஏதோ சேர்க்கிற அன்னைக்கு வேணா உனக்கு தேவையான மதிப்பெண் இல்லைன்னா தள்ளுபடி பண்ணிவிட்டு சேர்த்துப்பாளே தவிர, சேர்த்த அப்புறமா என்ன வருஷா வருஷம் இதே பண்ணிருப்பாளா? அது பண்ண மாட்டா. அதை போல நமக்கு இன்னைக்கு குற்றம் இருக்கா, பெருமானிடத்துல சரண் போறோமா, தாராளமா தள்ளுபடி பண்ணி ஏத்துப்பார். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப சேர்த்து கொண்டே இருக்க முடியுமா? அதனால் தான் பிராயசித்தங்கள் இவ்வளவு தூரம் சொல்லப்பட்டிருக்கு. நாம எல்லாம் பகவான் உகக்கிறாரேன்னு சொன்னால் நான் கஷ்டப்படுறதை பார்த்தெல்லாம் அவர் சந்தோஷப்படுறாருங்கிறது இல்லை. நான் நிறைய விட்டு கொடுத்துருக்கேன், அந்த விட்டதுக்கெல்லாம் எங்கேயான ஒரு பிராயசித்தம் தேடி ஆகணும். அப்பதான் எனக்கே ஒரு தகுதி வரும். அந்த தகுதி இருக்கிறவன் பூஜை பண்ணா பெருமாள் சந்தோஷப்பட போகிறார். இதன் அடிப்படையெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுடுங்க. இப்ப மேல ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். பிரகலாதனும் மாந்தாதாவும் பேசிக் கொள்ளுகிறார்கள். மொத்தமே வசிஷ்டாச்சாரியர் அவர் தான் சரித்திரம் சொல்றார். இத்தை சௌனகர் சதானீகர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விரதத்தை செய்தா பகவான் ஆனந்தப்படுவார்? கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாசத்திலே பகவானை குறித்து இன்னென்ன விரதம் நீ பண்ணியானால் உன்னுடைய இளமை குழந்தை பிராயத்தே, அதுக்கப்புறம் குமாரனா இளையவனா இருந்த பிராயத்தே, அதுக்கப்புறம் 3 பிராயம் சொல்றார். ஒன்னு பால்ய, கௌமார, யௌவனம். பால்யம் சிறு குழவி, கௌமாரம் பிள்ளையா இருக்கிற காலம், அதுக்கப்புறம் யௌவனம் இளைஞன். இந்த 3 காலத்துல நீ 3 குற்றம் பண்ணிருக்கலாம். குழந்தையா இருந்த பண்ண என்னென்ன குற்றமோ அதுக்கு பிராயசித்தம் கார்த்திகை மாசத்தில் பண்ண அது தொலையும். அதுக்கு அடுத்தது குமாரனா இருக்கிறச்சே என்னென்ன பண்ணியோ அது மார்கழி மாசத்தில் பண்ற விரதத்தினால தொலையும். அதுக்கு அடுத்தது யுவாவா இளைஞனா இருக்கிறச்சே என்ன குற்றம் புரிந்தியோ அது தை மாசத்துல பண்ணத்தினால அது தொலைய போறது. அப்ப கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாசத்திலையும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பாய். எந்த விரதம்? திருவிக்கிரம விரதம். ஏன்னா இது திருவிக்கிரமான்னு சொன்னதுனாலேயே 3 அடின்னு ஆயிடுது. திருவிக்கிரம பெருமாள் 3 அடி வைத்தார். இதுவும் 3 மாசத்துல பண்ண போற விரதம். அது எதை போக்கும்? 3 பிராயத்திலிருந்த ஆபத்துகளை போக்கும். குழந்தையா இருந்த போது, குமாரனா இருந்த போது, இளைஞனா இருந்த போது 3 பிராயத்த ஆபத்தையும் போக்க போறது. ஏதன் முனேர் வசிஷ்டஸ்ய நிசாமிய வச்சனம் நிருபஹ பார்யா சகாயா சததா சம்பிருஷ்ட தனூருகா. மாந்தாதா கேட்கிறார், யதா அமரத்துவம் சம்பிராப்பிய யதாவா பிரம்மசாஸ்வதம் பரம் நிர்வாணம் ஆப்னோதி ததாஹம் வசசா தவ. நீர் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும், இந்த பாபங்களை எல்லாம் போக்கணும், பிரம்ம நிர்வாணம் பிரம்ம சாயுஜ்யத்தை அடைய வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லும். ந ரத்தனைஹி நச்ச வித்தௌகைஹி நச்ச புஷ்ப அனுலேபனைஹி ஆராத்தியதே ஜெகநாதா பாவசூன்யீர் ஜனார்தனஹ. மாந்தாதா பிரார்த்திக்கிறான், அவருக்கு ரத்தன ரத்தனமா கொடுத்தா கூட பகவானுக்கு சந்தோஷம் வராதாமே, தங்கமா வச்சு கொடுத்தா கூட சந்தோஷம் வராதாமே. ஏன்னால் பாவம்ங்கிற பக்தி இல்லாமல் எதை செய்தாலும் அவர் திருப்தி படுறதில்லையாமே. அந்த பக்தியோட நான் எப்படி செய்யணும்? இல்ல ரத்தனம் மாணிக்கம் முத்து இதுகளால பண்ணாதான் அவர் சந்தோஷப்படுறாரா? சின்ன விஷயங்களும் கொடுக்கலாமா? வாழைப்பழம் வெத்தலை கொடுத்தா போருமா? சின்ன தூபம் காட்டினா போருமா? இல்ல பெரிய பெரிய ரத்தனமும் மாணிக்கமும் தான் கொடுக்கணுமா?
ரத்தன மாணிக்கங்களே கொடுத்தா கூட பாவசுத்தி பக்தியோட கொடுக்கலன்னால் அது அவருக்கு பிடித்தமே இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேனே, எது உண்மைன்னு எடுத்து கூறுக. காணி விரதானி எய்ர் தேவ நரை ஸ்திரீபிஷ்ச கேசவ தோஷம் ஆராதிதோபியேதி கைச்சதானைர் மகாமுனே. என்ன தானம், என்ன விரதம், என்ன தர்மத்தை செய்தா பெருமாள் திருப்திப்படுகிறார்? ரொம்ப பெருசா நீ தேடிட்டு போக வேண்டாம். வசிஷ்டர் பதில் சொல்லுகிறார். சமபியர்ச்சிய ஜெகநாதம் வாசுதேவம் சமாதினா ஏகம் அஸ்நாதி யோ பக்தம் த்விதீயம் பிராமணாத்மகம் கரோதி கேசவ பிரீத்தை கார்த்திகம் மாசமாத்மவான். முதல்ல கார்த்திக மாசத்தில் கேசவ பெருமாளை குறித்து பண்றதுக்கு ஆரம்பி. கேசவ மாசம்னு கணக்கு சொல்லுவா. நம்ம மார்கழி மாசம் இருக்கு பாருங்க, இது ரெண்டு கணக்கு ஒரு வித்தியாசம் ஞாபகம் வச்சுக்கோ. சௌரமானம்ங்கிறது சூரியனுடைய கதியின்படி பஞ்சாங்கம், சாந்திரமானம்ங்கிறது சந்திரனுடைய கதியின்படி பஞ்சாங்கம். இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி பங்குனி மாசத்திலேயே தெலுங்கு வருஷ பிறப்புன்னு கொண்டாடணுமா, யுகாதி யுகாதின்னு கொண்டாடணுமோ இல்லையோ, அது யுகாதிங்கிறது வருஷ ஆரம்பம்னு வச்சுங்க. அப்ப அந்த வருஷம் ஆரம்பிச்சது அமாவாசை முடிஞ்சு பிரதம வந்ததுன்னா யுகாதி வந்துடும். ஒவ்வொரு மாசமுமே அந்த பிரதம சுக்லபட்சத்து பிரதம வந்ததுனால் சரி மாசம் பிறந்துடும். ஆனா சூரியனுக்கு அப்படி கணக்கு கிடையாது. சந்திரனால தானே சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், வளர்பிறை தேய்பிறைங்கிறது சந்திரனால ஏற்படுறது. அந்த பெற பிரதம பெற வந்த உடனே மாசம் பிறந்துரும் தெலுங்கு, அது சந்திரன்படி. ஆனா சூரியனுடைய சாரம் அவருடைய கதியின்படி வைக்கணும்னால் அவர் ஒவ்வொரு ராசிக்குள்ள எப்ப நுழையறாரோ அதுதான் மாச பிறப்பு. இப்ப சித்திர மாச பிறப்பு வந்ததுனால் மேஷ ராசிக்குள்ள சூரியன் நுழையணும். நுழைஞ்சா அது மாச பிறப்பு. நுழைவர்னா நீங்க உடனே கேட்பீள், அது என்னது மேஷ ராசிக்குள்ள நுழையிறது? சூரியன் தோற்கார், அவர் எதுக்குள்ளையான நுழைவரா? அப்படியெல்லாம் ஒண்ணு போறதா தெரியலையேன்னு சொல்லிவிடல. இதுல இன்னொரு புரிதல் வேணும். இப்போ சூரியன் எங்கேயுமே போக மாட்டார், அவர் ஒரே இடத்துலதான் இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் தான் அவரை சுத்தி சுத்தி வரும். சூரியன் தான் நமக்கு தெரிஞ்சதுலயே பெரிய நட்சத்திரம், அப்படித்தானே அறிவியலும் சொல்றது, இருக்கிறதுல பெரிய நட்சத்திரம். ஆனா சூரியனை காட்டிலும் நமக்கு தெரிஞ்ச 27 நட்சத்திரங்களும் பெருசு. அஸ்வினிலேருந்து ஆரம்பித்து கடைசி ரேவதி வரைக்கும் எண்ணுங்கோ, 27 நட்சத்திரங்களும் நாம கண்ணால பாக்குற சூரியனை விட மிக மிக பெரியவை. நாம என்ன, இது எல்லாமே சூரியனை தாண்டி இருக்கு. நமக்கு இருக்கு பூமிக்கு அருகில இருக்கக்கூடிய நட்சத்திரம் எது? இருக்கிறதுலயே பெரிய நட்சத்திரம் நமக்கு தெரிஞ்ச அருகில இருக்கிறது சூரியன். அப்படின்னா அது திருவாதிரையோ அஸ்வினியோ பரணியோ கார்த்திகையோ மிருகசீரிஷமோ உத்தராடமோ எல்லா நட்சத்திரமும் ரொம்ப தூரத்துல இருக்கு. அது சூரியனை காட்டிலும் வெகு தொலைவில் இருக்கு. அதுல இப்ப பாருங்க, மேஷராசின்னா எப்படி சொல்லுவீள்? அஸ்வினி பரணி கார்த்திகை கால் மேஷம். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகையில முதல் பாதம், இது சேர்ந்தா மேஷராசி. அப்படின்னா என்னன்னு பாத்துங்க. நான் இப்ப சூரியனை பாக்குறேன் இல்லையோ, அந்த சூரியனுக்கு நேர் பின்னாடி இப்போ மேஷம்ங்கிறது ஆடு, ஆட்டு வடிவத்துல பல நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப உபயோகப்படும், உங்க குழந்தைகள் எல்லாருக்கும் சொல்லலாம், நன்னா கேட்டுங்க. நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒரு அமைப்புல இருக்கும். அந்த அமைப்பை பார்த்தா ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கோடால சேர்த்தில்னு வச்சுங்க, அது ஒரு ஆடு மாதிரி இருக்கும். அதைத்தான் மேஷ ராசின்னு சொல்றோம். ராசினா கூட்டம்னு அர்த்தம். ஒரு கூட்டமா நட்சத்திரம் சேர்ந்திருக்கு, அதுல பிரதானமா ரெண்டு நட்சத்திரம் பளீர்னு இருக்கும், அதான் அஸ்வினி பரணி. அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் முக்கியமா தெரியும். அதை தவிர நூத்துக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். அதை கோடு புள்ளி கோலம் போடுங்க, புள்ளி வச்சுட்டு கோலத்துல கோடு சேர்ப்போம் இல்லையோ, அதே போல அதை சேர்த்தினால் அது மொத்தம் மேஷமாட்டம் இருக்கும். அது ஒரு இடத்துல இருக்கும், அதுவும் நகராது, அதுவும் எங்கேயும் நகராது. இப்ப நகர்றது எது தெரியுமோ? பூமி நகரும், எல்லா கிரகங்களும் நகரும், சந்திரன் நகரும். இவைகள் மட்டும்தான் நகர்ந்துட்டு இருக்கிறவா. சூரியன் நகர மாட்டார், நட்சத்திர கூட்டங்களும் நகராது, அது அப்படியே இருப்பார். இப்ப நுழையறதுன்னா என்னன்னு சொல்றேன், நாம திரும்பிண்டே இருக்க முடியும், பூமி சுத்திண்டே தானே இருக்கு, தன்னைத்தானே சுத்திக்கிறது, சூரியனையும் சுத்தி வருது. இப்போ அப்ப நான் சுத்திண்டே இப்ப இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு சூரியன் இப்படி இருக்க போறார். இப்ப அவருக்கு நேர் பின்னாடி இந்த மேஷ ராசி கூட்டம் தெரியணும். அந்த நட்சத்திர கூட்டத்திலே இப்ப மேஷமாட்டம் இருக்கிற அமைப்பு நட்சத்திரம் நான் பார்த்த இடத்துல இருந்து நேர தெரியுது. அப்படின்னா சூரியன் மேஷத்துல இருக்காருன்னு அர்த்தம். அடுத்தது என்னாகும், நான் நகர்ந்துட்டே இருக்கேன் இல்லையோ, நான் இங்க இருந்தேன் பூமி, இப்ப பூமி இப்படி நகர்ந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வந்தால் நான் பார்த்தா நேர பின்னாடி ஆடு இருக்காதே, ஏன்னா அது ஒரு இடத்துல தானே இருக்கும். இப்ப நான் நகர்ந்துட்டேன் இல்லையா, நான் சூரியனுக்கு நேர் பின்னாடி பார்த்தா இப்ப ரிஷப ராசி வந்திருக்குன்னு வச்சுக்கோ. அது ரிஷபம் காளை, காளையாட்டம் நூத்துக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ அதுல ரெண்டு நட்சத்திரம் முக்கியமா இருக்கும். நான் இப்ப பாக்கச்சே சூரியன் காள ராசிக்குள்ள புகுந்துட்டாருன்னு தோணும். அவர் எங்கேயும் புகறல, காளையும் அங்கேயே தான் இருக்கு, சூரியன் அங்கேயே தான் இருக்கார். நான் நகர்ந்துட்டேன், நான் இங்க இருக்கிறவன் இங்க போனேன்னா அப்ப பார்த்தா சூரியன் மேஷ ராசிக்குள்ள போயிட்டார்னு இருக்கு, ரிஷப ராசிக்குள்ள போயிட்டார்னு இருக்கு, கன்னி ராசிக்குள்ள போயிட்டார்னு இருக்கு. இப்படி நான் ஒரு வருஷம் சுத்திட்டு வரேன் பாருங்க. அப்ப ஒவ்வொரு மாசத்தினுடைய தூரம் போன உடனே ஒவ்வொரு ராசி பின்னாடி தெரியுது. அப்ப இந்த ஒரு மாசம் முழுக்க மேஷ ராசியில் இருக்கார், அது நகர்ந்துட்டே இருக்கார் தெரியும். அப்படின்னா அந்த 2.25 நட்சத்திரம் ஓடி முடிய போறதுன்னு அர்த்தம். மெதுவா அதுக்கு நாழிகை கணக்கு மாறிண்டே வரும். இந்த நாள் அந்த கடைசி வினாடி கணக்கோட மறுநாள் கார்த்தால மாறிடுவார். மாறிடுதுன்னா வைகாசி பிறந்துடுத்துன்னுவா. அடுத்த நாள் மாறுன்னா எங்கேயும் அவர் போக மாட்டார். நான் அந்த சமயம் அந்த இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்துட்டேன், இனிமே நான் பார்த்தா அதுதான் தெரியும்னு அர்த்தம். இதுதான் பஞ்சாங்கம் பாக்குறதுக்கு அடிப்படை. அப்ப சித்திரை நுழையிறார், வைகாசி நுழையிறார், ஆனி நுழையிறார்னால் நம்ம குழந்தைகளுக்கு ஒன்றும் சொல்ல முடியாத கஷ்டப்பட்டுருப்போம். இது என்னது நுழையிறார் நுழையிறார்னா சூரியனானா நகர்றதாவே தெரியல. இப்போ பின்ன எங்க நுழைவார்னால் நான் நகர நகர நான் இப்ப சூரியனை பார்த்தா பின்னாடி நேர எது இருக்குமோ அது அதனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு பாருங்க.
பகல்ல பளிர்னு 12 மணிக்கு சூரியன் வெளிச்சமா இருக்கிறச்சே நான் எத்தனை கண்ணை கவிச்சுன்னு பின்னாடி பார்த்தாலும் மேஷராசி தெரியுமா ரிஷபராசி தெரியுமா? எதுவும் தெரியாது. அவர் தான் பளிர்னு இருக்காதே. அப்ப சூரிய அஸ்தமனம் ஆகணும். ஆன பிற்பாடு பார்த்தா தான் எந்த ராசி நட்சத்திர கூட்டமும் தெரியும். இப்போ இதுல அழகு 27 நட்சத்திரத்தை இந்த ஊனக்கண்ணால பார்க்கலாம். ஒன்னும் தொலைநோக்கி கருவியெல்லாம் தேவையே இல்லை. இப்போ கொஞ்சம் அதுல மெனக்கடணும். மெனக்கட்டு எந்தெந்த நட்சத்திரம் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தால் விடாம பார்த்துட்டு இருக்கணும். இந்த நட்சத்திரம் சூக்ஷ்மமான நட்சத்திரம், சிலதெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும், அதை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கணும் இப்போ. ஆனா அது ஒரு கலை, அது ஒரு படிப்பு. அதுல ஒரு உற்சாகத்தோட பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்க பஞ்சாங்கம் அத்தனையும் தெரிஞ்சுடலாம். பஞ்சாங்கத்துல ஒவ்வொன்றும் போட்டிருக்கேன்னால் ஏதோ கற்பனையா கிராமத்துல உட்காண்டெல்லாம் பஞ்சாங்கம் எழுதல, ஒவ்வொன்னு நேர பார்த்து பார்த்து நடக்கிறதை எழுதியிருக்கா. அதனால ஒண்ணு மட்டும் வித்தியாசம் வச்சுங்க. அமாவாசைன்னு இன்னைக்கு பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு, அதனால ஆகாசத்துல அமாவாசை இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. ஆகாயத்துல சூரிய சந்திரர்கள் ஒரு நேர்கோட்டுல இருக்கா, அதனால பஞ்சாங்கத்துல அமாவாசைன்னு போட்டிருக்குன்னு புரிஞ்சுங்க. ஏன்னா நாம நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு அமாவாசைன்னு போட்டிருக்கு, இன்னைக்கு பஞ்சாங்கத்துல மாச பிரவேசம்னு போட்டிருக்கு, அதனால சூரியன் மேஷராசிக்குள்ள நுழைவார்னா மகா தப்பு. இன்னைக்கு நான் பார்த்தா சூரியன் மேஷராசிக்கு முன்னாடி இருக்கார், ஆகவே அன்று சித்திர வருஷ பிறப்புன்னு பஞ்சாங்கத்துல போட்டிருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா குழந்தைகள்ட்ட இப்படி சொல்ல போனா சிரிக்கும், இது என்னது புஸ்தகத்துல போட்டுக்கிறது ஆகாசத்துல இருக்குன்னு அப்பா அம்மா சொல்றப்போ அங்க இருக்கிறது இங்க போடணுமா, இங்க இருக்கிறது அங்கே என்னால் இது நாம கொஞ்சம் பஞ்சாங்க கல்வியை தெரிஞ்சுக்காம விட்டுட்டோமோ இல்லையோ, விட்டதுனால வந்த ஆபத்து இது. அவர்கள் கேட்கறது அறிவியல் கல்வி, நாம பார்த்தது பேர் வச்சிருக்காளே பழைய பஞ்சாங்கம், அந்த பேர்ல தான் இப்ப சிக்கினுட்டோம். இப்போ பழசும் இல்லை புதுசும் இல்லை, பஞ்சாங்கம் எவ்வளவு துல்லியமா அறிவியல் பூர்வமா இருக்கும்னு கொஞ்சம் மெனக்கட்டினா தெரிஞ்சுடலாம். ஒவ்வொன்றும் சரியா இருக்கும். அதாவது இப்ப பிரதமேன்னு சொல்றோம், த்விதீய சொல்றோம், திருத்தீய சொல்றோம். என்ன தெரியுமோ அது?